ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பிரேக்கிங்கான அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த அப்டேட்டே எனக்கு கிடைச்சிச்சு. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல்ல இருந்து ஹீரோ குவிட் ஆகியிருக்காங்க. எந்த சீரியல் அண்ட் என்ன ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா சன் டிவில டூ தேர்ட்டி ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க லக்ஷ்மி சீரியல். இந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்டர் சஞ்சு அண்ட் ஹீரோயினா ஆக்டர் ஸ்ருதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சடனா ஆக்டர் சஞ்சீவ் அவர்கள் சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. திருமதி செல்வம்க்கு பிறகு சன் டிவில ஒரு மாசான கம்பேக் செல்வம் அப்படின்ற ரோல்லையே வந்து கொடுத்திருந்தாங்க. பட் ஏன் குவிட் ஆகியிருக்காங்கன்னு தெரியல. பட் இன்னைக்கே இவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துருச்சு. எஸ், சஞ்சீவ் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ரொம்பவே பாப்புலரான ஒரு சன் டிவி ஆக்டர் தான் கம்பேக் கொடுத்திருக்காங்க, ஆக்டர் ஆரியன். இவங்களை பத்தி சொல்லணும்னா, இவங்க சன் டிவில ஒளிபரப்பான மகராசி சீரியல்ல தான் லாஸ்டா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த சீரியல் என்னான பிறகு ஒரு குட்டி பிரேக்ல இருந்தாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் இந்த சீரியல் மூலமா கம்பேக் கொடுத்திருக்காங்க. எஸ், இன்னைக்கு எபிசோட்ல இருந்து ஆக்டர் சஞ்சீவ் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் ஆரியன் தான் நியூ செல்வமா வந்து என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இந்த சடன் ரீப்ளேஸ்மெண்ட் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவ்வளோ நாளாக ரிவீல் கூட ஆகல, கொஞ்சம் கூட லீக்குமே ஆகல. எனக்குமே வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. எனிவேஸ், சடனாக ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஷாக்கிங்காக தான் இருக்கும். அக்செப்ட் பண்ணிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக அது வந்து நமக்கு பழகிடும். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.